ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஐயாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையானது வெகு விமர்சையாக வருடந்தோறும் கொண்டாடப்படுகிறது. இதற்காக அரசு சார்பில் ரேஷன் கடைகளில் இலவசமாக பச்சரிசி, வெல்லம், முழு கரும்பு ஆகியவற்றுடன் ரொக்க பணமானதும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த ரொக்க பணமானது வழங்கப்படவில்லை. இந்நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலையொட்டி மீண்டும் இந்த ரொக்க பணமானது வழங்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இது பற்றி வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது இதற்கான நிதி ஆதாரங்களை திரட்டுமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இதனால் பொருளில்லா அட்டைதாரர்கள் மற்றும் சர்க்கரை அட்டைதாரர்களை தவிர மற்றும் மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வரி செலுத்துவோரை தவிர அனைத்து பேருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவிலேயே இதற்கான அறிவிப்பும் வெளியாகலாம்.